ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. முடவாட்டுக்கால் சூப் எப்படி செய்யலாம்னு ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன், அது இந்த வீடியோவில் கொஞ்சம் பார்த்துடலாங்க.
चलो कहीं दूर हवा के संग, जहां पौनी गाए सुरों के रंग, यारों के संग मुस्कान।
இந்த மாதிரி தோல் சீவி எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, மல்லித்தழை, கருவேப்பிலை, மிளகு, ஜீரகம் எல்லாம் போட்டு ஒன்று ரெண்டாக அரைச்சி, நான் மொதல் நாள் பண்ணும்போது வந்து பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். நீங்கள் பச்சை மிளகாய் மட்டும் அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன்னா பச்சை மிளகாய் போடும்போது வந்து காரம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. தக்காளி வந்து ஹாஃப் தக்காளியே போதும். ஒரு கிழங்கு ஃபுல்லாக போட்டால் கூட ஹாஃப் போதும். ஏன்னா கொஞ்சம் புளிப்பு சுவை இருக்கிற மாதிரி இருந்தது. அதனால் ரெண்டாவது நாள் செய்யும் போதெல்லாம் நான் கரெக்டாக மிளகாய் போடாமல் மிளகு ஜீரகத்தோட காரத்தோடையே நான் வந்து சாப்பிட்டுட்டேன். பட் இந்த கிழங்கு வந்து சூடாக இல்லை குளிர்ச்சியாக அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. யாருக்காவது தெரிஞ்சால் முடவாட்டுக்கால் கிழங்கு அப்படிங்கிறது எந்த விதமான நம்ம உடலில் வந்து மாற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லுங்கள். அதே மாதிரி ஏதாவது உங்களுக்கு டிசீஸ் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு தான் இந்த மாதிரி சூப்பு இல்லை வெயிட் லாஸ் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே நம்ம வந்து கண்டிப்பாக எடுத்துக்கணும். இப்போ ரொம்ப ட்ரெண்டில் போகிறது சுகர் வந்து இல்லாமல் சாப்பிட்றது, அப்புறம் வந்து டயட் அப்படிங்கிறதுல என்னென்னமோ ஒரு ஃபாஸ்டிங்லாம் வந்துட்டு, பட் எல்லாருமே ஒரு டாக்டரோட அட்வைஸ்க்கு கீழே டயட் அப்படிங்கிறத ஃபாலோ பண்ணுங்கள். சும்மா ஒரு கோர்ஸ் முடிச்சுட்டு வந்து ஒரு மீடியா இன்ஃப்ளூயன்சராக இருக்கிறவங்களோட அதெல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்கள் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. ஹெல்த் வந்து ரொம்ப முக்கியம். உடம்பு அப்படிங்கிறது இருந்தால் தான் நம்ம எல்லாத்தையுமே பண்ண முடியும். அதை விட யாராக இருந்தாலும் நம்ம குழந்தைங்கள நம்மளால் மட்டும்தான் பார்த்துக்க முடியும். எத்தனை நாளாக இருந்தாலும் யாருமே பார்த்துக்க மாட்டாங்க. அதனால் அவங்களுக்கு நம்ம முக்கியம். இந்த ஃபாஸ்டிங் டயட் அப்படின்னு இருக்கிறவங்கெல்லாம் உங்கள் ஹெல்த்துக்கு தகுந்த மாதிரி ஒரு டயட்டீஷியனை பாருங்கள், பார்த்து அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் எங்களோட டாக்டர், நாங்கள் வந்து சித்தா தான் மேக்ஸிமம் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது எனக்கு மட்டும் வீட்டில். அதனால் டாக்டர்கிட்ட கேட்டுட்டு தான் எதுவாக இருந்தாலும் நான் வந்து ஃபாலோ பண்ணுவேன். முடவாட்டுக்கால் வந்து வாரத்தில் ரெண்டு நாள் நான் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் பயம் இல்லாமல் எடுத்துக்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக டாக்டர்கிட்ட கேளுங்க.
இந்த சூப் யாராவது குடிச்சிருக்கீங்க அப்படின்னா அதோட ஃபீட்பேக்கும் கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த ஆன்லைனில் நிறைய யூடியூபர்ஸ் கொஞ்சம் ட்ரெண்ட் ஆகிட்டாங்கன்னா மசால் பொடி, ஆயில் அந்த மாதிரிலாம் போடுறாங்க. அந்த மாதிரி மசால் பொடியெல்லாம் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கீங்களாங்கிறதும் சொல்லுங்கள். நான் வந்து எப்போவுமே அம்மா இருக்கிற வரையிலும் எனக்கு அரைச்சி தான் கொடுப்பாங்க எல்லா பொடியும். அப்புறம் மட்டன் மசாலா, கறி மசால், கரம் மசால், இந்த மாதிரி இட்லி பொடி, இது எல்லாமே நானே தான் மிக்சியில் அரைச்சிக்குவேன். பெரிய மசாலாவாக மல்லித்தூள், மிளகாத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் மட்டும் அம்மா அரைச்சி தருவாங்க. அம்மா இல்லாததுனால யார்கிட்டையாவது கொடுத்து அரைக்கிறது இந்த மாதிரி இருந்தது. பட்டு யாருக்கிட்டையும் கொடுக்க வேணாம், இந்த டைம் வந்து கடையில் வாங்கிட்டு இது தீர்றதுக்குள்ளே இதுக்கு ஒரு தீர்வு பார்க்கணுன்னு நினச்சோம். பட் நான் கடைக்கு போகிறதுக்கு முன்னாடியே எனக்கு ஒரு ஏதாவது ஒன்று நம்மளுக்கு தோணும் இல்லையா, அது அப்படியே வீடியோவாக ஏதோ ஒன்று தெரிஞ்சிரும்ல, அந்த மாதிரி டக்குன்னு யூடியூப்பில் நான் ஒன்று பார்த்தேன். இந்த இது தான் என்னென்னா மசாலாலாம் அரைக்கிற மாதிரி மிக்சி, கொஞ்சம் மிக்சியோட ரேட்டு அந்த மாதிரி இருக்குது. ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்னா செவன் தௌசண்ட், ஒன் கேஜினா ஃபோர் தௌசண்ட் அந்த மாதிரி. ஹஸ்பண்ட் இருந்துட்டு பார்த்துட்டு இதே மாதிரி வாங்கிக்கலாம், நம்மளும் ஒன் மந்த்துக்கு அரைக்கிற மாதிரி அரை கிலோ இதில் நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்னு. அது வாங்குறது நல்லதா கெட்டதா, அது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறது அந்த மிக்சி யூஸ் பண்ணவங்க எல்லாருமே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை அது வாங்கலைனாலும் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கள்ல, அதை பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா பிரேக்ஃபாஸ்ட் வந்து ப்ரெட் டோஸ்ட்டு ஹஸ்பண்ட் தான் செஞ்சு கொடுத்தாங்க. அவங்க ப்ரெட் டோஸ்ட்டு சூப்பராக போடுவாங்க. மதியம் லன்ச் நான் செஞ்சேன். மணத்தக்காளி கீரை தொக்கு. இது ஏற்கனவே ரெசிபி அம்பிகாஸ் ரெசிபியில் இருக்குது, வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, வெங்காயம், இஞ்சி பூண்டு, மிளகு ஜீரகம், அதுக்கப்புறம் கொஞ்சம் புளி, தேங்காய் இதெல்லாம் வதக்கி ஆட்டி எடுத்துட்டு இந்த மாதிரி போட்டு அது கூட மிளகாத்தூள், மல்லித்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற எந்த கீரையாக இருந்தாலும் சரி, மணத்தக்காளி கீரைக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. கீரையை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கிளறிட்டு மூடி வச்சிங்க அப்படின்னா உப்பெல்லாம் போட்டு சூப்பராக ரெடி ஆயிரும். ரொம்ப நல்லாயிருக்கும். இதை பார்க்கும்போது பாசிப்பருப்பு கீரை மாதிரி இருக்குது இல்லைங்களா, பட் இது வந்து மணத்தக்காளி கீரை தொக்கு தொக்கு அப்புறம் வாழைப்பூ பொரியல் செஞ்சுருந்தேன். இதுதான் இன்றைக்கான ரெசிபி. இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும். அப்படியே லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். இன்னொரு vlogல பார்க்கலாம். பாய்.